வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, நீ அதீதமாக விரும்பும் ஒன்றிற்கு சோதனைக்கு மேல் சோதனை என்று வந்து கொண்டே இருக்கிறதா? அது உன் கையில் சேரும் நேரமெல்லாம் தட்டி போய் விடுகிறதா? இந்த முறை தடைகள் எல்லாம் விலகிவிடும், நிச்சயம் நம் கைகளில் சேர்ந்துவிடும் என்று நீ நம்பிக்கையோடு நினைக்கும் காலகட்டத்தில் நம்பிக்கையுடனே எல்லா சூழ்நிலைகளும் மாறிவரும் காலகட்டத்திலும் திடீரென அவை உன் கைகளில் இருந்து நழுவி விடுகிறதா? இதற்கெல்லாம் என்ன காரணம்? ஏன் இவ்வாறு நடக்கிறது என்று குழம்பிக் கொண்டிருக்கிறாயா? உன் குழப்பத்தை முழுவதுமாக தீர்ப்பதற்காகவே உன் அப்பா நான் என்று வந்துள்ளேன். இப்பொழுது நான் சொல்வதை முழுமையாகவும் கவனத்துடனும் கேள். நீ என்னை முதல் முறையாக நாடி வரும் பொழுதிலிருந்தே எல்லாம் உன் வாழ்வில் சரியாக நடப்பதை போன்று மகிழ்ச்சியுற்றாய். கொஞ்சம் கொஞ்சமாக என் மீதான நம்பிக்கை அதிகரித்து நாளடைவில் என்னை நீ சரணாகதி அடைந்தும் விட்டாய். ஆனால் சரணாகதி அடைந்த பின் என்ன நடக்கும் என்பதை சொல்கிறேன் கேள். என்னை நீ சரணாகதி அடைந்த பின்பே உனக்கான சோதனைகள் ஆரம்பித்து விட்டதாக நீ நினைக்கிறாய். உண்மைதான் தங்கமே, சோதனைகள் என்றே அதை நீ வைத்துக்கொள். நீ எதை அதிகமாக விரும்புகிறாயோ அதற்குதான் முதல் சோதனைகள் வரும். உன் வாழ்வில் நீ விரும்பிய ஒன்றிற்கே சோதனைகளை நான் தருவேன். என்ன முருகா இவ்வாறு கூறுகிறீர்கள் என்று மீண்டும் குழம்பிக் கொள்ளாதே. தெளிவாக கூறுகிறேன், பொறுமையாக கேள். பால் இருக்கிறதல்லவா? அந்த பாலுக்கு கஷ்டம் கொடுத்தால் அது தயிராகிறது. அந்த தயிரை கடைந்து எடுத்தால் அது வெண்ணெய் ஆகின்றது. அந்த வெண்ணெயை நெருப்பில் இட்டு உருக்கினால் அது நெய்யாகிறது. பாலை விட தயிர் உயர்ந்தது, தயிரை விட வெண்ணெய் உயர்ந்தது, அந்த வெண்ணெயை விட நெய் உயர்ந்தது. இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், அதிகமாக கஷ்டங்களும் சங்கடங்களும் சோதனைகளும் வந்தாலும் கூட எந்த மனிதருடைய நிறமும் மாறாமல் சமூகத்தில் அவருடைய மதிப்பு அதிகரிக்கிறது.
பால் என்பது ஒரு நாளைக்கு மட்டுமே பயன்படுத்த முடியும். பின்பு அது கெட்டுப்போய் விடும். பாலில் ஒரு சொட்டு மோர் விடும் பொழுது அது தயிராகிறது. அது இன்னும் 2 நாட்களுக்கு கெடாமல் இருக்கும். தயிரை கடைந்து எடுக்கும் வெண்ணெய் என்பது இன்னும் 3 நாட்களுக்கு அப்படியே இருக்கும். வெண்ணெயை கொதிக்க வைத்து எடுக்கும் நெய்யானது ஒருபோதும் வீணாவதில்லை. அதிக காலங்களுக்கு நாம் சேர்த்து வைத்து கொள்ள முடியும். ஒரே நாளில் கெட்டு போகும் பாலுக்குள் ஒரு பொழுதும் கெட்டு போகாத நெய் ஒளிந்திருக்கிறது. நான் உன்னிடம் சேர்க்க விரும்பும் கருத்தை புரிந்து கொண்டாயா? நீ உன் வாழ்வில் விரும்பும் ஒன்றை நிரந்தரமாக நீண்ட நாளுக்கு உன்னுடன் நிலையாக இருக்கும்படியாக செய்து அதை உன்னிடமே கொடுக்க விரும்புகிறேன். நீ விரும்பிய ஒன்றை நிரந்தரமாக்குவதற்காக தான் இத்தனை சோதனைகளை சந்தித்து கொண்டிருக்கின்றாய். சோதனைகள், தடைகள், தடங்கல்கள் என்று எதுவுமே இல்லாமல் நீ விரும்பியதை விரும்பியவுடன் பெற்று கொண்டால் அது நிலைத்திருக்காது. இத்தனை சோதனைகளையும் கடந்து பெறும் அது நிரந்தரமாக இருக்கும். உன் வாழ்வில் நீ மிக அதிகமாக விரும்பிய ஒன்றிற்கு சோதனைகள் வந்து கொண்டிருந்தால் அது உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாக புரிந்து கொள். அது உன்னிடம் நிலையாகவும் நிலைத்து நிற்கும் என்பதையும் உணர்ந்து கொள். நிச்சயம் நீ விரும்பியதை நான் உனக்கு ஆசீர்வதித்து கொடுப்பேன். நம்பிக்கையோடே இரு. யாமிருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.